சதுரங்க வேட்டை படத்தை மிஞ்சும் வகையில் ஓஎல்எக்ஸ் மூலம் கார் விற்பனை செய்வதாக கூறி நகைக்கடை அதிபரை ஏமாற்றி மோசடி செய்த சம்பவம் சென்னையில் நிகழ்ந்துள்ளது. சென்னை திருவல்லிக்கேணியைச் சேர்ந்த சையத் ஷமீர் என்பவர் தனது புதிய இனோவா காரை பதினான்கு லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதாக ஓஎல்எக்ஸ் இணையதளத்தில் விளம்பரப்படுத்தியுள்ளார். ஏற்கனவே கார் வாங்க வேண்டும் என்ற முயற்சியில் இருந்த வேலூர் திருப்பத்தூரைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் நவாஸ் அகமது இந்த விளம்பரத்தை பார்த்திருக்கிறார். பின்னர் கடந்த பனிரெண்டாம் தேதி அதன் உரிமையாளராக பதிவிடப்பட்டிருந்த சையத் ஷமீரை செல்போனில் அழைத்து பேசியிருக்கிறார். தான் சென்னை துறைமுகத்தில் பணிபுரிவதாகவும் இறக்குமதி செய்யும் போது சிறிய அளவில் சேதமடையும் கார்களை விலைக்கு வாங்கி குறைந்த விலைக்கு விற்பனை செய்வதாகவும் சையத் ஷமீர் கூறியுள்ளார். தொடர்ந்து கார் தொடர்பான ஆவணங்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பிய நிலையில் இதனை நம்பிய நவாஸ் அகமது முன்பணமாக முப்பதாயிரம் ரூபாய் பணத்தையும் வங்கி மூலம் அவருக்கு அனுப்பியதாக தெரிகிறது. பின்னர் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி காரை வாங்குவதற்காக சென்னை வந்த நவாஸை பட்டினப்பாக்கம் எம்ஆர்சி நகரில் உள்ள நட்சத்திர விடுதியில் சையத் ஷமீர் சந்தித்து காரையும் காட்டியுள்ளார். கார் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு சுமார் ஒன்றரை லட்சம் பணத்தை சையத் ஷமீர் பெற்றுக்கொண்டதாக தெரிகிறது. பிறகு காரில் உள்ள சிறிய பழுதை நீக்கி தருவதாக கூறி காரில் மீண்டும் சென்றுள்ளார் சையத் ஷமீர். சுமார் ஒரு மணி நேரம் அங்கேயே காத்திருந்த நவாஸ் சந்தேகப்பட்டு செல்போனில் அழைத்த போது சையத் ஷமீரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. அதன் பிறகுதான் தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த நவாஸ் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். தன்னை போன்று வேறு யாரும் ஏமாற வேண்டாம் என்று வேதனையுடன் கூறியுள்ளார் பணத்தை பறிகொடுத்த நவாஸ் அகமது.